Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ஆடி பெருக்கு அன்னைக்குன்னு நம்ம வீட்டில் நான் செய்த பூஜைகள், சமையல், இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். ஆடி பதினெட்டாம் பெருக்கு காலையிலே நல்லா மங்களகரமாக நம்மளுடைய வாசலில் அரிசி மாவால் கோலம் போட்டு ரெண்டு பக்கம் நிலைவாசலில் தீபம் ஏற்றியாச்சு. துளசி மாடத்துக்கும் தீபம் ஏற்றியாச்சு. அதே போல் விளக்கு மாடத்துலேயே தீபம் ஏற்றிட்டேன். இது ஏன் நான் வந்து கோலம் போட்டது தீபம் வச்சதெல்லாம் எடுக்கலை அப்படின்னா, முதல் நாள் நான் அதை ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோவாக காட்டியிருந்தேன் இல்லையா, அதனால தான் நான் வந்து சரி அடுத்த நாளும் இதே தானே செய்கிறோம் அப்படின்ட்டு தான் நான் எடுக்கலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த டயத்துக்குள்ளே நம்ம வந்து தீபம் ஏற்றிடணும், அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துலேயே அந்த பூஜையை செஞ்சிடலான்ட்டு தான் செஞ்சேன். அதனால் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து ஒவ்வொரு வேலையும் செய்கிறத எடுக்காமல் அப்படியே நான் செஞ்ச வேலைகளை அப்படியே ஃபுல்லாக எடுத்து காட்டியிருக்கேன். நம்ம வீட்டில் உள்ள விநாயகர் பெருமான் இவரை வாங்கிட்டு வந்து வச்சதுலேருந்து இவருக்கு அபிஷேகம் செய்யலை. ஆனால் அன்னைக்குன்னு ஆடிப்பெருக்கு அன்னைக்குன்னு நல்லா வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். எல்லா தெய்வங்களுக்குமே வீட்டில் எத்தனை சிலைகள் வச்சுருக்கோனோ அத்தனை சிலைகள் ஃபோட்டோ எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபுல்லாக வந்து ஃபோட்டோவுக்கெலாம் பன்னீர் வச்சு தொடச்சிட்டேன். அதே போல் சிலைகள் எல்லாத்தையுமே வந்து நல்லா தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிட்டேன். நம்ம ஒவ்வொரு சிலைகளாக வச்சு நான் வந்து அபிஷேகம் செய்யலை, எல்லா சிலைகளையும் அப்படியே எடுத்துகிட்டு போய் தண்ணியில் வந்து நல்லா வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் கொண்டாந்து வச்சுட்டேன். நம்ம வந்து வீட்டில் வந்து சிலைகள் வச்சு வழிபாடு செய்யும்போது மாதத்துக்கு ரெண்டு டைமோ இல்லை வார வாரமோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிலைகளுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும். இல்லை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி முடியாதவங்க, இப்போ நம்ம வேலைக்கு போகிறவங்கனாலெல்லாம் கண்டிப்பாக முடியாது. அப்படி உள்ளவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சிலைகள்னு இருந்ததுனாவே வந்து அபிஷேகம் கண்டிப்பாக நம்ம செய்யணும். அப்படி செய்ய முடியலைன்னா கூட, அந்த ஒரு வாரம் நம்ம செய்ய முடியலைன்னா கூட பன்னீர் நல்லா வந்து பன்னீர் தெளிப்போம்ல, அது மாதிரி பன்னீர் தெளிக்கிற அந்த குப்பின்னு சொல்லுவோம்ல, பன்னீர் அது தெளிப்பான், அது வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வீட்டிலலாம் இருக்குது. அதை வச்சு கூட நம்ம வந்து எல்லா தெய்வங்களுக்கும் அப்படியே வந்து தெளித்து விட்டுடலாம். அது ஒரு சொட்டு தண்ணி பட்டால் கூட அது வந்து அபிஷேகம் பண்ணுற ஒரு புண்ணியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எப்போதுமே வந்து சிலை வச்சு வழிபாடு செய்கிறவங்க டைம் இருக்கும்போதெல்லாம் வந்து சிலைகளுக்கு அபிஷேகம் செய்யுங்க. இல்லை அப்படின்னா தண்ணியில் கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சு அவங்களுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு திருநீர் வச்சு எப்போதும் போல் பூஜை அறையில் வச்சிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி இப்படி தான் நான் எல்லா தெய்வங்களுக்குமே வந்து அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கணும் எல்லா தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செஞ்சிடணுன்ட்டு காலையிலேருந்து மூணு மணியிலேருந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபுல்லாக வேலை இருந்துகிட்டே இருந்தது. அப்புறம் ஏன்னா வந்து நம் நான் வந்து நிறைய சிலைகள் வச்சுருக்கேன். சிலை வழிபாடு எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறனால சிலைகள் வந்து அதிகமாக வச்சுருக்கேன். அப்படிங்கிறப்ப எல்லா சிலைகளையும் வந்து தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து மறுபடி மஞ்சள் குங்குமம் திருநீர் இதெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி பூ வச்சு த பூஜை அறையெல்லாம் தீபம் ஏற்றி முன்னாடி ஹாலில் உள்ள விநாயகர் பெருமானுக்கெல்லாம் வந்து அந்த சிலையை வந்து இது வரைக்கும் நான் தண்ணியில் வந்து வாங்கிட்டு வந்து வச்சதுலேருந்து தண்ணியில் கழுவவே இல்லை. ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக தண்ணியில் கழுவி இருந்தேன். ஏன்னா அது அந்த சிலையை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நம்ம வந்து தண்ணியில் கழுவ முடியாது. அது நல்ல ஒயிட் சிலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அது வந்து முன்னாடி ஒரு இருக்கக்கூடிய ஒரு அழகாக இருக்கும், பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம அதில் மஞ்சள் சந்தனம் இதெல்லாம் ஊற்றி அபிஷேகம் பண்ணோம்னா அதோட கலரே மாறிடும். அப்படிங்கிறதுக்கு மற்ற விநாயகர் அதுக்காகவே நான் பித்தளையில் விநாயகர் வச்சுருக்கேன். இங்கே ஒரு விநாயகர் பெருமான் இருக்கார், இன்னொரு விநாயகர் ஒருத்தர் பெரிய ஒரு விநாயகர் இருக்கார் இல்லையா, அந்த தெய்வங்களுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி உங்களுக்கு வீடியோஸ்லாம் கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த பெரிய விநாயகருக்கு நான் அபிஷேகம் பண்ண மாட்டேன். தண்ணியில் மட்டும் அப்படியே வந்து பைப்பில் அப்படியே கழுவிடுவேன். கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக முன் முன்னாடி வாசலுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் ஹாலில் வச்சுருவேன். அன்றைக்கி ஆடி பெருக்கு நம்ம வீட்டில் வந்து தங்கம் வாங்க முடியுது அப்படின்னா தங்கம் வாங்கலாம். தங்கம் வெள்ளி இந்த பொருட்களெல்லாம் வாங்கலாம். இடம் வாங்குறவங்க இடம் வாங்குவாங்க, வண்டி வாங்க வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குறவங்க அன்னைக்கு ஆடி பெருக்கு அன்னைக்குன்னு வாங்கினா எல்லாம் நம்மளுக்கு செல்வங்கள் பெருகும் அப்படிங்கிறது அதீத நம்பிக்கை. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து அன்னைக்கு வெறும் கல்லுப்பும் மஞ்சள் மட்டும்தான் வாங்கி வச்சு அபிஷேகம் செஞ்சேன். அதுவே போதும். லக்ஷ்மி லக்ஷ்மி தாயார் வந்து வாசம் செய்யக்கூடிய அந்த கல்லுப்பும் மஞ்சள் பொடியை வாங்கி வச்சு நம்ம அபிஷேகம் அதாவது பூஜை பண்ணாவே போதும், நம்மளுக்கு எல்லா செல்வங்களும் கூடி வரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வீட்டில் வந்து கல்லுப்பு, அரிசி, பச்சரிசி, வெல்லம், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் நம்ம வாங்கி வச்சு வழிபாடு செய்யலாம். அன்றைக்கி நான் வந்து கல்லுப்பும் மஞ்சளும் வாங்கி வச்சு ஃபுல்லாக வந்து அலங்காரமெல்லாம் செஞ்சு பூஜைகள் தான் செஞ்சேன். சிம்பிளாக செஞ்சுட்டேன். ரொம்ப வந்து வேலைகளை இழுத்துக்கல. ஏன் அப்படின்னா முதல் நாளே ஃபுல்லாக பூஜை வேலைகள் செஞ்சு ரொம்ப டயர்டு. அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாளும் நம்மளுக்கு பூஜை வேலை இருக்கும். நம்ம ஒரு ஆளே செய்கிறதுனால தெய்வங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. இப்படியெல்லாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம உடம்பை வருத்தி தெய்வங்களை வழி வழிபடணும் அப்படிங்கிறது இல்லை. மனசார நம்ம நினச்சாலே போதும், கண்டிப்பாக தெய்வங்களுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அப்படியே எல்லா தெய்வங்களுக்குமே அன்னைக்கு ஃபுல்லாக வந்து அபிஷேகம் செஞ்சுட்டேன். அது ஒரு மன நிறைவாக இருந்தது எனக்கு. ஏன் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் உரிய நாள், இப்போ திங்கக்கிழமை அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு வந்து பூஜைகள் செய்வோம், சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்யலாம், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு, இப்படி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு தெய்வங்களை ஃபுல்லாக வந்து அபிஷேகம் செஞ்சு பூஜைகள் செஞ்சு வழிபடுவது வந்து நம்ம தினந்தோறும் செய்கிறதான். ஆனால் எல்லா தெய்வங்களுக்குமே மொத்தமாக நம்ம வந்து அபிஷேகம் செஞ்சு எல்லா தெய்வங்களுக்கும் அலங்காரம் செஞ்சு பார்க்குறப்போ நல்ல ஒரு அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு கோவில் கருவறை போல் இருந்தது நம்மளுடைய பூஜை அறையை. எனக்கு அப்படி தெரியுது, உங்களுக்கு அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபுல்லாக வந்து வீடு ஃபுல்லாக சாம்பிராணி காட்டிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நிலைவாசல் ஃபுல்லாக காட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி வச்சுருக்கிற அந்த புத்தா இருக்கார்ல, லா லாஃபிங் புத்தா, அது அதை வந்து சில பேர் வந்து குபேரர் பொம்மை அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா அவர் பண மூட்டையை பின்னாடி சுமந்துட்டு தான் வந்து நிற்பாங்க. கீழே ஃபுல்லாக பணம் அப்படியே அந்த காயின் கொட்டின மாதிரி தான் அந்த சிலையில் இருக்கும். நான் புத்தன் அதாவது சாரி நான் வந்து குபேரன் சொன்னால் சில பேர் அது வந்து லாஃபிங் புத்தா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுவீங்க. அது எதாக இருந்தாலும் சரி, நான் வாங்கினது குபேரர்னு நினச்சி தான் நான் வாங்கி வச்சேன். அப்போ வாங்கி வச்சது அவருக்குமே அன்றைக்கி நல்லா அபிஷேகம் செஞ்சு அந்த பண மூட்டையில எல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுட்டு அழகாக திருநீரில் பட்டை போட்டு பூவெல்லாம் வச்சு பார்க்குறக்கே வந்து ஹாலில் இருந்து, அதாவது வீட்டு நிலைவாசல்லேருந்து நம்ம ஹால், பூஜை அறை, கிச்சன் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கோவில் போல தான் இருந்தது. ரொம்ப ரொம்ப தெய்வீகமாக இருந்தது அன்னைக்கு வாசம். அப்படியே வீடே பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு தெய்வீக வாசம் அன்னைக்கு. இப்போ நிலைவாசல்லேருந்து சாம்பிராணி ஃபுல்லாக காட்டிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ள பூஜை அறை, ஹாலு, உள்ள கிச்சன் எல்லா பக்கமுமே வந்து சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆரத்தி எடுத்துக்கிட்டேன். கற்பூர ஆரத்தி எல்லா தெய்வங்களுக்கும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தீப ஆரத்தி எடுத்துக்கிறேன். அன்றைக்கி அப்படியே அந்த லிங்கம் அண்டு நந்தி பகவான்லாம் பார்க்கல உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தாங்க அன்றைக்கி. என் கண்ணுக்கு தான் அழகாக தெரிஞ்சாங்களா என்னன்னு தெரில. முருகப்பெருமான் எல்லா தெய்வங்களுமே அன்றைக்கி ரொம்ப அழகாக தெரிஞ்சாங்க. பார்க்குறக்கும் அந்த பூஜைகள் செய்கிறக்கும் நம்மளுக்கு ஒரு மனசில் ஒரு சிலிர்ப்பு வரும்ல, அப்படி தான் இருந்தது அன்றைக்கி பூஜைகள்லாம் செய்யும்போது. அவ்வளோ ஒரு மங்களகரமாக, அவ்வளோ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி அப்படியே நிறைஞ்சது மாதிரி இருந்தது. அதே போல் அன்றைக்கி ஆடி பெருக்குனால நம்ம வந்து மாங்கல்யம் வந்து நம்ம பெருக்கி போடுறது நல்லது. மாங்கல்யம் பெருக்கி போட முடியாதவங்க தாலி செயின் போட்டிருப்போம் நம்மெல்லாம். அன்றைக்கி வந்து தாலி அந்த தாலி கோர்த்துருக்கக்கூடிய அந்த நூலே பார்த்திங்க அப்படின்னா சில பேர் நூலில் போட்டிருப்போம், சில பேர் வந்து வெள்ளி கொடியிலேயே போட்டிருப்பாங்க. நான்லாம் இப்போ முதல் வெள்ளி கம்பியில் போட்டிருந்தேன், இப்போ நூலில் தான் போட்டிருக்கேன். அதனால அம்பாளுடைய பாதத்தில் அந்த நூல் வச்சுட்டு அவங்களுக்குமே புது நூலல் புது நூல் மஞ்சள் குங்குமம் எல்லாமே வாங்கியாந்து வச்சுட்டு அதிலேருந்து ஒரு நூல் எடுத்து அன்னைக்கு வந்து அந்த நல்ல நேரத்தில் அப்படியே வந்து மாங்கல்யத்தை பெருக்கி போட்டுக்கிட்டாச்சு.
நல்லா இருந்தது. அம்பாளுக்கு முன்னாடி நம்ம வந்து கழுத்தில் ஒரு நூல் கட்டிட்டு நம்மளுடைய மாங்கல்யத்தை கழட்டி அம்பாளுடைய பாதத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மாங்கல்யத்தில் வந்து பழைய மாதிரி நம்ம தாலியெல்லாம் கோர்த்து கட்டுறப்போ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த நாளில் நம்ம வந்து இப்படி நம்மளுடைய மாங்கல்யத்தை வந்து பெருக்கி போடுறது தீர்ப்பு தீர்க்க சுமங்கலியாக இருக்க இருக்கலாம் அப்படிங்கிறது அதீத நம்பிக்கை. அது வந்து காலங்காலமாக நம்ம வந்து செஞ்சிட்ருக்கிற ஒரு விஷயம். அதனால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி எல்லாருமே வந்து தாலி பெருக்கி போட்டிருப்பீங்க. நானும் அன்றைக்கி தாலி பெருக்கி போட்டுக்கிட்டேன். அதே போல் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து கங்கை நீராக நம்ம வந்து நம்ம வீட்டில் உள்ள அந்த தண்ணியை வந்து ஒரு பெரிய குடத்தில் நம்ம குடமோ இல்லை வந்து செம்போ அதை நிறைய வச்சுட்டு அதில் வந்து பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கும் கற்பூர ஆரத்தி எல்லாமே எடுத்து அந்த கங்கை நதிக்கும் நம்மளுக்கு வந்து கங்கை நதிக்கு நாம் வந்து நன்றி சொல்லிவிட்டு எப்போதுமே வந்து நீர்வளம் நிறைஞ்சிருக்கணும். நீர்வளம் நிறைஞ்சினாவே நம்மளுக்கு வந்து விவசாயம் வந்து செழிப்பாக இருக்கும். எப்போதுமே வந்து அன்னைக்குன்னு அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு தான் பார்த்திங்கன்னா எல்லா ஆற்றுலையும் வந்து நீர் பெருகி வரும். அன்னைக்கு அப்படி அந்த நீர் பெருகி வர்றப்போ அதுதான் தெய்வமாக நினச்சி எல்லாருமே வந்து அந்த ஒவ்வொரு ஆத்தங்கரையிலையும் போய் கற்பூரம் ஏற்றி எல்லாம் வழிபாடு செய்வாங்க. அப்படி நம்ம வீட்டில் நம்ம அன்னைக்கு போய் நீ அதாவது நீரோடையில் போய் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் வந்து டவுனில் இருக்கிறதுனால நீரோடைக்கெலாம் போக முடியாதனால அந்த தண்ணியை அப்படியே நம்ம வந்து பூஜை அறையில் கொண்டாந்து வச்சு அந்த கங்கையாக நம்ம வந்து நினச்சி பாவிச்சு பூஜைகள் செஞ்சு அன்றைக்கி நானுமே வழிபாடு செஞ்சேன். அந்த தண்ணி அப்படியே அந்த நாள் ஃபுல்லாக இருந்தது. அடுத்த நாள் எடுத்து செடிகளுக்கு நான் வந்து ஊற்றிட்டேன். இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு காலையில் டிஃபன் செய்யணும் இல்லையா, அதனால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி சிறுதானிய பணியாரம் தான் செஞ்சுருந்தேன். சிறுதானிய பணியாரம் பெரும்பாலும் சிறுதானியத்தில் பணியாரம், தோசை, இட்லி செஞ்சோம் அப்படின்னா கார சட்னி தான் வந்து நல்லா இழுத்து கொடுக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அதுதான் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் அன்றைக்கி வந்து கொஞ்சம் கார சட்னியும் செஞ்சேன். இந்த சிறுதானியம் பார்த்திங்க அப்படின்னா என்ன அளவு அப்படிங்கிறதெல்லாம் நான் ஏற்கனவே வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இதில் அந்த கருப்பு உளுந்து இருக்குது இல்லையா, இந்த மழை இந்த மாவு வந்து இவ்வளோ கலராக இருக்கிறதுக்கு அந்த கருப்பு உளுந்தில் வந்து தோல் எடுக்காமல் அப்படியே ஊற வச்சு அரைச்சேன். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது சார். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கருப்பு உளுந்து அப்படியே தொலியோடு இருக்கக்கூடிய உளுந்தை ஊற போட்டு கிளஞ்சி எடுத்துருவோம் இல்லையா. ஆனால் வந்து களையாமல் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே ஊற வச்சு அப்படியே அரைச்சேன். அது வந்து நம்மளுக்கு இந்த அதாவது பெண்களுக்கு வந்து அதிகமான இந்த முட்டு வலி, பேக் பெயின் இதெல்லாம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இடுப்பு வலி இதெல்லாம் வராமல் இருக்கும். ஏன்னா உளுந்து வந்து அதிகம் எடுத்துக்கிறது நல்லது. அதுவும் இந்த மாதிரி கருப்பு உளுந்தை வந்து அப்படியே தோலோடு அரைச்சி சேர்த்துக்கிறது இன்னுமே ரொம்ப நல்லது.
பணியாரம் கொஞ்சம் சாம்பார் வச்சுருந்தேன், அதோட கார சட்னி. காலையில் டிஃபன் முடிஞ்சுது. காலையில் நேரத்துலேருந்து மூணு மணிலேருந்து ஏழரை வரைக்கும் நான் செய்த வேலைகளை அப்படியே உங்களுக்கு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.